பாண்டிச்சேரி பீச்சு தலைமைச் செயலகத்துக்கிட்ட இவ்வளோ கூட்டமும் விநாயகரை இன்றைக்கி கடலில் வீசுறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க ஏற்படுத்திய குப்பை தான் இதெல்லாம். சொல்லிக்க முடியாத அளவுக்கு குப்பை கிடையாது.
எனக்கே 2 லட்சம் மேல ஆகுது. நீ பரிய வச்சுனா
எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்க.
நானே தலை நானே 2-3 லட்சம் செலவு பண்றேன் உனக்கு.
ம் ம்
நீ சும்மா ஒரு 4 பேர் சாப்பாடு போடணும்.
ம்
போன வாரம் தான் சார் நடந்தது.
ஏகப்பட்ட குப்பையாகிட்டோணும். இந்த கம்பெல்லாம் தின்னுடுவாங்க, கம்பு கரும்பெல்லாம் தின்னுட்டு பிள்ளையார் மட்டும் தான் தூக்கி போடுவாங்க நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இப்போ எல்லாத்தையும் கொண்டாந்து போட்டுறாங்க. இதெல்லாம் நாங்கள் அந்த நாளில் சுற்றி தின்னுவோம். சோளம்லாம் கூட திங்காமல் தூக்கின்னு வந்து போட்டோம். நாசமாகறானோ பொருள். மக்கக்கூடிய பொருள் எதுவுமே இங்கே இல்லை. மக்கக்கூடிய பொருள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ம்.